மதுரையில் எய்ம்ஸ்க்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு.
மதுரை
மதுரையில எய்ம்ஸுக்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு.
பணிகள் தொடங்கிட்டாங்க.
அது ரொம்ப நாளாக தொடங்கிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. காம்பவுண்டு மேலே போட்டாங்க, அப்புறம் ரெண்டு கல் எடுத்து வச்சாங்க.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
அப்புறம் உங்களுக்கே தெரியும். அதுக்கு பின்னால் அவங்க அறிவித்ததுக்கு பின்னால் பல ஆண்டு காலம் அந்த கிடப்பில் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் போன முறை என்னது, நான் இது அரசு அதிகாரிகள் வைத்துக்கொண்டு நான் அரசியல் பேச முடியாது. ஆனாலும் கூட உங்களுக்கு ஒரு செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சென்ற முறை நாங்கள் வந்து 3 ஆண்டு காலத்திற்கு முன்னால் தேர்தலில் நாங்கள் பணியில் ஈடுபடுகிற பொழுது தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து இன்றைக்கு இளைஞர் அணி உடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலேயே ஒரு செங்கல் வச்சு காட்டினார். இதுதான் எய்ம்ஸ் மருத்துவமனையில் அடிக்கல் நாட்டப்பட்ட கல்லுன்னு சொன்னார். உங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் எடுத்து போட்டீங்க தொலைக்காட்சியெல்லாம். ஆனால் இந்த ஆட்சி வந்த உடனேயே அதுக்கு இணையாக கிண்டியில் பல்நோக்கு மருத்துவமனை என்று ஒன்றை கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு ஏறத்தாழ 240 கோடி ரூபாயில் இன்றைக்கு அதை கட்டியிருக்கிறோம். தயவுசெய்து நீங்கள் போய் பாருங்கள், எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இல்லாத சிறப்புகள்லாம் அந்த மருத்துவமனையில் இருக்குது. அதாவது வந்து கேத் லேபிலிருந்து, எம்ஆர்ஐயிலிருந்து, சிடி ஸ்கேன்லேருந்து, ஸ்பெஷல் வார்டுலேருந்து, ஏன்னா எல்லாமே இப்போ அங்கே இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் எவ்வளோ நாளில் செஞ்சுருக்கிறோம்? 13 மாதத்திலே செஞ்சுருக்கிறோம். அது ஒப்பந்த காலம் என்று எடுத்துக்கொண்டால் 18 மாதம் ஒப்பந்த காலம் அது. ஆனால் 13 காலத்தில் அதை 13 மாதத்தில் அதை திறந்து நாங்கள் திறப்புழா பண்ணியிருக்கிறோம். பெரும் பணத்தை வைத்திருக்கிற ஒன்றிய அரசாங்கம் நினச்சிருந்தாக்கா எப்பயோ அதை செஞ்சுருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அதை தொடக்கிறாங்கன்னு சகோதரி சொல்கிற மாதிரி இருந்தால் அது அரசியலுக்கு நுண்ணோக்கமாக இருக்கலாம் மொழிய, ஏன் அதை வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து கட்டடத்தை கட்டுவதுக்கு யார் குறுக்க நிற்கிறாங்க? மாநில அரசாங்கம் குறுக்க நிற்குது. மாநில அரசாங்கம் எல்லாத்துக்கும் நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். ஆனாலும் வந்து அது ஒரு காணல் நீராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.